எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 6 மொழியை ஆள்வோம்ல உள்ள புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்பில் 2 நிமிடம் பேசுக. நான் விரும்பும் தலைவர், நான் முதலமைச்சர் ஆனால். ஃபஸ்ட்டு நான் விரும்பும் தலைவர். நான் விரும்பும் தலைவர் வ.உ.சி. அவையோருக்கு வணக்கம். நான் விரும்பிய தலைவரான வ.உ. சிதம்பரனை பற்றி பேச வந்துள்ளேன். சுதந்திர போருக்கு மகாத்மா காந்தி தலைமை ஏற்பதற்கு முன்னே சுதந்திர போரில் தீவிர பங்கு கொண்டவர் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. பாலகங்காதர திலகரை தன் குருவாக ஏற்றவர். வெள்ளையர்களின் கடல் வாணிகத்தை ஒடுக்குவதற்காகவே சுதேசி கப்பலை ஓட்டியவர். அதற்காக அவர் செய்தவை ஏராளம். வெள்ளையர்களுக்கு எதிராக சுதேசி கப்பல் கம்பெனி தொடங்க அவர் விரும்பினார். 1906ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்ற பெயரில் கப்பல் கம்பெனி தொடங்க பதிவு செய்தார். 10 லட்சம் ரூபாயை திரட்டினார். வடநாட்டுக்கு சென்று காங்கிரஸ் தலைவர்களின் உதவியுடன் காலியா, லாவோ என்ற பெயர்களுடைய கப்பல்களை வாங்கி கொண்டு வெற்றிகரமாக தமிழகம் திரும்பினார். இவருடைய கப்பல் கம்பெனி பொதுமக்கள் ஆதரவு அளித்தனர். இதனால் வெள்ளையர்கள் ஆத்திரம் அடைந்தனர். இதனால் அரசாங்கத்திற்கு எதிராக பேசியதாகவும் அரசுக்கு எதிராக சுப்பிரமணிய சிவா அடைக்கலம் கொடுத்ததாகவும் சிதம்பரனார் மீது வழக்கு தொடரப்பட்டது. அரசுக்கு எதிராக பேசிய குற்றத்திற்காக ஓர் ஆயுள் தண்டனையும் சுப்பிரமணிய சிவாவிற்கு அடைக்கலம் தந்ததற்காக இன்னொரு ஆயுள் தண்டனையும் 40 ஆண்டுகள் விதிக்கப்பட்டது. தண்டனையை எதிர்த்து அப்பீல் செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த அப்பீலை விசாரித்து இரட்டை ஆயுள் தண்டனையை 6 ஆண்டு கடுங்காவல் தண்டனையாக குறைத்தது. கோவை, கண்ணனூர் சிறைகளில் தமது தண்டனை காலத்தை சிதம்பரனார் கழித்தார். சிறையில் செக்கிழுத்தார், கல்லுடைத்தார். 1912 டிசம்பர் மாத இறுதியில் சிதம்பரனார் விடுதலையானார். விடுதலையான பிறகும் வ.உ.சி. பல துன்பங்களை அனுபவித்தார். அவர் வழக்கறிஞர் பட்டம் பெற்றிருந்த போதிலும் அதை ஆங்கில அரசு பறிமுதல் செய்துவிட்டதால் அவர் எண்ணெய் வியாபாரம் செய்தார். மளிகைக்கடை நடத்தினார். தம் தாய் திருநாட்டிற்காக பல தியாகங்களை செய்து வந்தார் என்பதால் இவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். நன்றி. அடுத்து நான் முதலமைச்சர் ஆனால். நான் முதலமைச்சரானால் நம் நாட்டிற்கு பல நன்மைகள் செய்வேன். நான் முதலில் கல்வியில் சீர்திருத்தம் செய்வேன். அழியாத சொத்து கல்வி. கல்வி எவராலும் எப்போதும் அழிக்க முடியாத சொத்து. அது மட்டுமன்று, ஒரு நாட்டில் அனைத்தையும் ஆக்கும் வல்லமை கல்விக்கு மட்டும்தான் உண்டு. கல்வித்துறையினர் நினைத்தால் உயர்ந்த அறிவும் ஆற்றலும் பெருமையும் பொருள் வளமும் உள்ள மக்களை உருவாக்க முடியும். ஒரு நாட்டின் வளர்ச்சி அந்நாட்டின் கல்வித்துறை எவ்வளவு வளர்ச்சியடைந்தது என்பதை பொறுத்துத்தான் உள்ளது. நாடு கல்வியால் உயர்ந்தால் வல்லரசு நாடாக மாறும். அதனால் என் முதல் பணி கல்வியை மேம்படுத்துவதற்கான கல்வி கேள்வியில் சிறந்த சான்றோர்களின் ஆலோசனையின்படி பல புதிய சீர்திருத்தம் மேற்கொள்வேன். கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வி கற்கும் வண்ணம் சட்டங்கள் இயற்றுவேன். அடுத்ததாக பொருளாதார சீர்திருத்தத்திற்கு நான் முனைந்து பாடுபடுவேன். அதற்கு உற்பத்தி பெருக்கம் செய்து பொருட்களை ஏற்றுமதி செய்து அந்நிய செலாவணியை பெருமளவில் ஈட்டுவேன். வேளாண்மையில் புதுமைகள் செய்வேன். பலவிதமான உதவிகளை உழவர்களுக்கு செய்து அவர்கள் நன்முறையில் வேளாண்மை தொழிலை வளர்ப்பதற்கு வழி செய்வேன். நவீன முறை விவசாயம், வேதியுரங்களை பயன்படுத்துவதை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்தி இயற்கை வேளாண்மையாக ஒழுங்காக வேளாண்மை செய்யும்படி வலியுறுத்துவேன். ஏரி குளங்களை தூர்வாரி நீர்நிலைகளை வளப்படுத்துவேன். அணைகள் தேவையெனில் அணைகள் கட்டி நீர்ப்பாசன வசதியை பெருக்குவேன். விலைவாசி ஏறாதபடி பார்த்துக் கொள்வேன். சமுதாயத்தின் சீர்கேடுகளை குலைக்கும் எத்திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த மாட்டேன். அதிகமான வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்துவேன். அரசு வேலை அல்லது அரசு சார்ந்த வேலை இவற்றின் மூலம் தகுதி வாய்ந்த இளைஞர்கள் பணியில் அமர்த்துவேன். மக்கள் செல்வம் செழிப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ என்னென்ன செய்ய இயலுமோ அவற்றை கட்டாயம் செய்வேன். என்னுடைய தலைமையின் கீழ் உள்ள மக்கள் அச்சமின்றி வாழ வழிவகை செய்வேன். நன்றி. பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அதைச் செய்தது நான் அன்று. அதைச் செய்தது நான் அல்லேன். கேள்வி. பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம். சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர். பகைவர் நீவீர் அல்லர். பகைவர் நீவீர் அல்லீர். கட்டுரை எழுதுக. நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு. முன்னுரை. விதைத்ததே விளையும் என்பது நம் முன்னோர்கள் சொல்லியும் சென்ற பொன்மொழியாகும். விதைத்ததே விளையும் என்பது நம் முன்னோர்கள் சொல்லிச் சென்ற பொன்மொழியாகும். ஒரு மனிதன் தன் இளமைப் பருவத்தில் கற்றுக் கொள்பவைகளை பின்பற்றியே வாழ்கிறான். ஆதலால் இப்பருவத்தில் தொண்டு செய்யும் மனப்பான்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மாற்றங்களின் விதை. இன்றைய இளைஞர்கள் கைகளில்தான் நாட்டின் எதிர்காலம் உள்ளது என்று இளைஞர்கள் சக்தியை உலகுக்கு உணர்த்தினார் சுவாமி விவேகானந்தர். இளைஞர்களின் மாறுபட்ட அணுகுமுறை நாட்டின் வளர்ச்சியை தீர்மானிக்கும். அறிவு, ஆற்றல், அனுபவம், துணிவு போன்றவற்றின் அடிப்படையில் இளைஞர்களின் செயல்பாடுகள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. இவை மாற்றங்களுக்கு வித்திடுகிறது. தொண்டு. இளைஞர்கள் சமுதாய உணர்வுள்ளவர்களாய் வளர்ந்தால்தான் வீடும் நாடும் நலம் பெறும். பிற உயிரினங்களின் துன்பத்தைக் கண்டு அதனைத் தாங்கிக் கொள்ளாமல் உடனே ஓடிச் சென்று உதவுவதுதான் தொண்டு. பொதுத் தொண்டு செய்வோர் தன்னலமின்றி செய்ய வேண்டும். அப்போதுதான் அது பயன் கருதாத தொண்டாக போற்றப்படும். இளைஞர்களின் பங்கு. வறுமை, கல்வியின்மை, அறியாமை, சாதி மத வேறுபாடுகள், தீண்டாமை, மூடப்பழக்க வழக்கங்கள் ஆகிய கொடுமைகளால் சமுதாயம் சிதைந்துள்ளது. குறிப்பாக கிராமங்களில் வாழும் மக்கள் மிகவும் பின்தங்கியுள்ளனர். சமுதாயத்தின் ஓர் உறுப்பாய் விளங்கும் இளைஞர்கள் இச்சமுதாய மேம்பாட்டிற்கான செயல்களை செய்ய வேண்டும். பிற பணிகள். புயல், வெள்ளம் போன்ற காலங்களில் மீட்புக் குழுவினரோடு சேர்ந்து 50% இளைஞர்கள் பணியாற்றுகிறார்கள். இது போதாது, அனைவரும் அதில் பங்கேற்க வேண்டும். காலரா, பன்றிக் காய்ச்சல், சிக்குன்குனியா, கொரோனா போன்ற நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். முடிவுரை. நாட்டின் வளர்ச்சியில் மாணவர்களின் பங்கு இருக்கிறது. ஊக்கத்தோடு உழைத்து நாடு வளம் பெற செய்ய வேண்டும். மக்களுக்கு ஏற்ப துன்பத்தைக் கண்டவுடன் உதவி புரியும் தொண்டுள்ளம் படைத்த இளைஞர்களே நாடு வளம் பெறும் நலம் பெறும் என்பதை உணர்வோமாக. மொழியோடு விளையாடு. வட்டத்தில் உள்ள சொற்களை பயன்படுத்தி சொற்களை உருவாக்குக. கலை கல் கரு கருமை வேல் வேது வேறு வேழம் வேடம் நாடு நாம். புல் புதுமை நாகம் படு படம் கடகம் கடல் கழகம் ஒற்று ஒருமை கடமை. கடுமை பழமை புகழ் பழம் வேற்று நாடு நாற்று கற்று பற்று ஒற்று புற்று. சொற்களை வரிசைப்படுத்தி சரியான தொடரை எழுதுக. பார்க்கும் பொழுது உள்ளது அதிசயமாக உன்னை சிங்கி. அதற்கான விடை வந்து உன்னை பார்க்கும் பொழுது அதிசயமாக உள்ளது சிங்கி. அடுத்து சிறு சிறு எம்ஜிஆர் நாடகங்களில் தொடங்கினார் வேடங்களில் நடிக்க. எம்ஜிஆர் நாடகங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிக்க தொடங்கினார். மூணாவது கொஸ்டின் வந்து வேலையை நோய் குப்புசாமி இழந்து இருந்தார் காரணமாக. அதற்கான விடை வந்து குப்புசாமி நோய் காரணமாக வேலையை இழந்து இருந்தார். அடுத்தது இயல்பு மாற்றம் எவ்வித இணைவது புணர்ச்சி இன்றி. அதற்கான விடை வந்து எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு புணர்ச்சி. நன்றி. Please subscribe my channel.